அதனால்
கிராம கண்மாய்க்கு தூர்வாறுதல் பணியினை புனரமைப்பு செய்வதற்கு கல்வெட்டினை தற்பொழுது திறந்து வைக்க உள்ளார்கள்.
சார் கொஞ்சம் அமைச்சர் லைட்டா வழி விடுங்க, வழி.
மக்கள் அனைவரும் உள்ளார் விழா மேடை சென்று அமருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
மற்றும் அரசின் பல்வேறு துறையின் அதிகாரிகள் பெருமக்களே, ஊராட்சி மன்றத்துடைய முன்னாள் தலைவர் உள்ளிட்ட கழகத்தின் நண்பர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான இருகரம் கூப்பிய வணக்கத்தை நான் தெரிவிக்க விரும்புகிறேன். பாப்பனம் பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய இந்த கண்மாயினை பலப்படுத்தக்கூடிய இந்த பணியினை நீர்வள ஆதாரத்துறையினுடைய சார்பில் இன்றைக்கு துவக்கி வைப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பகுதியில் பாப்பணம் கண்மாய் சிறப்பு வாய்ந்த ஒரு கண்மாயாகும். இந்த கண்மாயை பலப்படுத்துவதன் மூலமாக ஏறத்தாழ 150 ஏக்கருக்கு மேலாக பாசன நிலங்கள் பயன்படத்தக்க அளவில் ஏறத்தாழ 2 கிலோமீட்டர் அளவிற்கு 210 மீட்டர் அளவிற்கான கரைகளை, கண்மாயினுடைய கரைகளை வேறப்படுத்தி அவற்றை பலப்படுத்தக்கூடிய பணிகள், அதில் இருக்கக்கூடிய 3 மதகுகளை சீரமைக்கக்கூடிய பணி, அதை ஒட்டி இருக்கக்கூடிய கலுங்கினை முழுமையாக சீரமைக்கக்கூடிய பணி என்று வகுத்துக் கொண்டு இந்த பணிகளை நம்முடைய கண்மாயிலே நிறைவேற்றுவதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அருமையண்ணன் தளபதி அந்த சாலையும் ஏறத்தாழ 1.75 கோடி ரூபாய் செலவிலே அந்த சாலையை சரியான முறையிலே செப்பனிட வேண்டும். 3 கிலோமீட்டருக்கு மேலே முக்கிய சாலையில் இருந்திருக்கக்கூடிய இந்த சாலை கடந்த முறை அதை போடுகிற போது அவ்வளவு முறையாக போடாமல் குறுகிய காலத்திலேயே அது அவருடைய ஸ்திரத்தன்மையை இழக்கக்கூடிய நிலை ஏற்பட்டதை நீங்கள் அறிவீர்கள். எனவே இந்த சாலையை நல்ல முறையிலே நல்ல எஸ்டிமேட்டிலே கோரிக்கை நீங்கள் நீண்ட நாளாக சொல்லி வந்தீர்கள். உங்கள் கோரிக்கையை ஏற்று இப்போது நிலையூர் கம்பிக்குடி கால்வாய் திட்டத்தில் பாப்பனம் கண்மாயும் இணைத்து அந்த திட்டம் இன்றைக்கு உருவாக்கப்பட்டிருக்கிறது. பாப்பனத்தினுடைய உள்கடை கிராமமாக இருக்கக்கூடிய பல்லவரேந்தர் கிராமம், அந்த கிராமத்திற்கு நான் சில மாதங்களுக்கு முன்பாக ஒரு சமுதாய கூட்டத்தை திறந்து வைப்பதற்காக சென்றிருந்தேன். அப்போது அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய தாய்மார்கள் அத்தனை பேரும், நாங்கள் எங்களுடைய குடிமைப் பொருள்களை ரேஷன்